Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதத்திற்கான மளிகை ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். மளிகை ஜாமான் வாங்கும்போது என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும், நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பட்ஜெட்டில் நம்ம வந்து மளிகை ஜாமானோட செலவை குறைக்கணும் அப்படின்னா சில டிப்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதையும் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான பா வீடியோவில் சொன்ன மாதிரி நம்ம வந்து மளிகை ஜாமான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மஞ்சள் பை ஃபுல்லாக அவ்வளோதான் வாங்கியிருக்கு. இது வந்து சிலருக்கு கூடுதலாக தெரியும், சிலருக்கு குறைவாக தெரியும். இந்த மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் குறைவாக தான் நான் வாங்கியிருக்கேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறதையும் என்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே பார்த்தோம்னா நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து என்னெல்லாம் மீதம் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா என்னென்னலாம் வாங்கணும் அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து கண்டிப்பாக கையில் எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கிட்டு இருக்கேன். அங்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the members வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே லிஸ்ட்டு வச்சுட்ருக்காங்க. அந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருட்களை நம்ம வாங்குறதை தவிர்க்கலாம். அப்போ நம்ம பட்ஜெட்குள்ளே நம்மளால் பொருட்கள் வாங்க முடியும். இப்போ இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய மளிகை ஜாமான் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப லிமிட்டாக தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு விதமாக வந்து மளிகை பொருட்கள் வாங்குவேன். சில நேரம் இந்த டாய்லெட்ரி திங்ஸ் வந்து ஒரு மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா இது வந்து two month and two and half month three month கூட நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால எந்த மாதத்தில் வந்து டாய்லெட்டரி திங்ஸ் கம்மியாக சாரி வாங்க மாட்டேனோ அப்போ வந்து மளிகை ஜாமான் நிறையா வாங்கிடுவேன். டாய்லெட்டரி திங்ஸ் வாங்குகிற மாதத்தில் மளிகை ஜாமான் வந்து குறைவாக வாங்குவேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து மேனேஜ் ஆகிடுது. என்னுடைய பட்ஜெட் வந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே என்னுடைய பட்ஜெட் அப்படிங்கிறதுல மாதம் மாதம் கண்டிப்பாக ஒரு தௌசண்ட் ருபீஸாவது மிச்சமாகிற மாதிரி தான் என்னுடைய பட்ஜெட் இருக்கும். ஏன்னா சில மாதங்களில் நம்மளுக்கு செலவு ஜாஸ்தியாக இருக்கும், சில மாதங்களில் கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து அந்த மாதிரி பட்ஜெட்டில் கொஞ்சம் அதிகமாக தான் ஒதுக்குவேன். ஆனால் எனக்கு பணம் வந்து மீதமாகிற மாதிரி தான் இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் ரெண்டாவதாக நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற பொருளை கொஞ்சம் கூடுதலாக நம்ம வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பெரிய பேக்கேஜ் வந்து வாங்கிக்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரின் வந்து டாப் லோடு வந்து டூ லிட்டர் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டூ அண்ட் ஆஃப் மந்த் வந்து வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே நம்ம வந்து கம்ஃபர்ட் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. பட் இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோரார்லெஸ்ஸு இந்த ஒரு டப்பாவே இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா, இது ஒரு செவன்ட்டி ருபீஸு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இது த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் வரும். பட் நமக்கு ஆஃபரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ்க்கு கிடைக்கிது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே நம்மளுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நம்மளுக்கு வந்து லாபம் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு த்ரீ மந்த்லேருந்து ஃபோர் மந்த் வரைக்குமே நான் யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி கெட்டு போகாத பொருளை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கூடுதலாக வாங்கி வைக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னா அதிகமாக வாங்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்கள் நம்மளுக்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் அவுட் வாங்கியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாத்திரம் விளக்கிறதுக்கு சோப்பு ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து பெரிய பேக்காக இருக்கிறதுனால எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும், கூடுதலாக கூட இருக்கும். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பர் ஒன்று வந்து பத்து ரூபாய்க்கு கிடைக்கும்.
அதுவும் வந்து வாங்கியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து இதில் வந்து நான் நட்சத்திரம் வாங்கியிருக்கேன். இந்த ஆஃப் லிட்டர் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒன் மந்த்துக்கு கரெக்டாக இருக்குது. இது வந்து கூடுதலாக வாங்கி வைக்கல. அடுத்தது பார்த்திங்கன்னா ஹார்பிக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பொருள் வாங்குறோன்னா கண்டிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது ரேட்டை வந்து கண்டிப்பாக பாருங்கள். அதே மாதிரி ஆஃபரில் கிடைக்கிது. இப்போ ஒரு சில கடைகள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு த்ரீ மந்த் வரைக்கும் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதனால் இதெல்லாம் வந்து த்ரீ மந்த் வர மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன். கொஞ்சம் பெருசாக வாங்கிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டூத் ப்ரஷ்ஷு, சாரி பேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இதை பார்க்கும்போதே நினைக்கலாம் இது எதுக்கு இவ்வளோ பெருசு வாங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். பட் இது பார்த்திங்க அப்படின்னா இதோட ரேட்டு பாருங்கள், இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா அப்படின்னு போட்டிருக்கு. பட் இது வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது ஆஃபரில் கிடைக்குது. இது வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறப்போ இதில் வந்து நம்ம ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. அதனால் இது வாங்கிட்டோம்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா maximum three and four month வரைக்கும் வந்திங்கன்னா நான் வந்து பேஸ்ட்டே வாங்க மாட்டேன். என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நான் பேஸ்ட்டு வந்து வாங்கின வாங்கியிருக்கவே மாட்டேன். கண்டிப்பாக எனக்கு வந்து இது ஃபோ த்ரீ அண்டு ஃபோர் மந்த் வரைக்கும் வரும். இந்த மாதிரி ஒரு பெரிய பேக்கேஜ் வந்து இது ஒன்றும் ஆகாது இல்லைங்களா, அதனால் இதை வந்து வாங்கியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஹார்பிக்கு. இந்த ஹார்பிக்கு பார்த்திங்க அப்படின்னா இதோட ரேட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கும்பொழுது கண்டிப்பாக ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி இந்த ரேஞ்சில் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இது வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த டிஷ்யூ பேப்பர் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஆஃபரில் தான் இருக்கும். One buy one get one ஆஃபர்லேயே தான் இருக்கும். இதில் ரேட் பார்த்திங்கன்னா அறுபது ரூபா போட்டிருக்கு. நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது வந்து முப்பத்தி ஏழு ரூபான்னு நினைக்கிறேன். அதனால் இதில் வாங்கியிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஓடோனில் வாங்கியிருக்கு. இதோட ரேட்டு பாருங்கள், நம்மளுக்கு வந்து என்ன ரேட் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபா அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுவே வந்து இது டிமார்ட்டில் வாங்கும் பொழுது கண்டிப்பாக இதோட ரேட் வந்து இன்னும் கொஞ்சம் குறைவாக கிடைக்குது. அதாவது நாற்பத்தி ஏழு நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாய்லெட்டரி திங்ஸு நீங்களுமே ஒரு டூலேருந்து த்ரீ மந்த்து யூஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா அது வந்து ஒரு, ஏன்னா நம்மளுக்கு வந்து இது ரெகுலராக யூஸ் பண்ணுற பொருள் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் மொத்தமாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இது இல்லாமல் சில பொருட்களும் பார்த்திங்க அப்படின்னா நான் மொத்தமாக வாங்கிப்பேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நம்ம மளிகை ஜாமான் பார்க்கும்போது நான் சொல்லிடுறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மியான பொருட்கள் தான் இருக்குது. பார்க்கும்போது இவ்வளோ தானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காஃபி தூள் இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெகுலராக யூஸ் பண்ணுறது இல்லை, பேக்கெட்டில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவாவது யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வாங்கியிருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு டூ மந்த் வரைக்கும் கண்டிப்பாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா மில்கி மிஸ்ட்டில் ஒரு நெய் டப்பா ஒன்று வாங்கியிருக்கேன். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா இதோட ரேட்டு பாருங்கள் டூ ஹண்ட்ரட் போட்டிருக்கு. பட் வந்து நம்மளுக்கு ஒன் ஃபிஃப்டிக்கு கிடைக்கிது. இதுலேயே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் நமக்கு ப்ராஃபிட் இருக்குது. அதே மாதிரி இந்த எல்ஜி வந்து பெருங்காயத்தூள் பார்த்திங்க அப்படின்னா பை ஒன் கெட் ஒனில் எப்போவுமே இருக்கும். அதில் வந்து நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கு சேமியா, வறுத்த சேமியா அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில். ஆயில் வந்து கோல்டு வின்னர் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஹோல்சேலில் சில பொருட்கள் வாங்க போ வாங்குறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து ஆயில் வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இதை வந்து நான் வந்து மொத்தமாக இந்த மாதம் வாங்கிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் இது மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். வாங்கினதுக்கப்புறம் எங்கே வாங்கினேன், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்கினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் இதில் இல்லாத மாதிரி இருக்கும். அதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹோல்சேல் வாங்குறேன். மிளகாய், வரமிளகாய் வந்து புளி, அப்புறம் வந்து மசாலா அரைக்கிறது வந்து சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் வீட்லேயே அரைச்சிப்போம். அதனால் அந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா இதில் இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரவை வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். இது எனக்கு ஒன் மந்த்து போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா இந்த மசாலா வந்து எல்லா மாதமும் வாங்க மாட்டேன். எப்போவாவது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஆறு ஸ்பூன் அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் ஒன் ஆர் டூ மந்த்து இது மாதிரி வாங்குவேன். இது மாதிரி வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, அப்புறம் மீன் குழம்பு மசாலா, இது மட்டும் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சோயா மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து ஒன் கேஜி எழுபத்தி நாலு ரூபா. நான் வாங்கியிருக்கிறது கால் கேஜி பதினெட்டு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பச்சை பயிறு. பச்சை பயிறு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேஜி பாருங்கள் ஒன் டென் அப்படின்னு போட்டிருக்கு. முந்நூற்றி எண்பது கிராம் நம்ம எடுத்திருக்கோம். இதில் வந்து டிமார்ட்டில் வாங்கும்போது ஒரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லூஸில் கிடைக்கும். நம்மளுக்கு எவ்வளோ கேஜி வேணுமோ அதை மட்டும் நம்ம அளவு எடுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நாற்பது ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது வத்தல். வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து நூற்றி பத்து ரூபா. நான் ஒரு கால் கிலோ அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இருபத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அது அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா வாங்கியிருக்கிறது கோதுமை ரவா. இது வந்து ஒரு கேஜி பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. நான் வாங்கியிருக்கிறது ஒரு கிலோ அப்படிங்கிறதுனால நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா நம்மளுக்கு வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இட்லி அரிசி. இட்லி அரிசி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு கிலோ வந்து நாற்பத்தி நாலு ரூபா. பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், இட்லி அரிசி உங்கள் ஏரியாவில் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னு. இதுவுமே பார்த்திங்க அப்படின்னா நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னா ஒரு ரெண்டே முக்கால் கிலோ, அதாவது மூணு கிலோ கிட்டத்தட்ட வாங்கிட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். இதில் வந்து இன்னும் இட்லி அரிசி இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நான் வந்து சிவப்பரிசி, அப்புறம் வந்து கேழ்வரகு இதெல்லாம் கலந்து சமைக்கிறதுனால இது எனக்கு வந்து போதுமானதாக இருக்குது. இந்த மாதத்தில் இவ்வளோ தான் வந்து டிமார்ட்டில் வாங்கினேன். இது இல்லாமல் சில பொருட்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோல்சேலில் வாங்கியிருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த ஹோல்சேலில் வாங்குறது, ஏன்னா டிமார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சேசை வந்து கிடைக்கிறதில்ல. இது வந்து நம்ம பெரிய பெரிய பாட்டிலாக வாங்குகிறோம் அப்படின்னா நிறைய லாஸ் ஆகுறத வந்து நானும் வந்து ஃபீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி சேசையில் வாங்க ஆரம்பித்தேன். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேலில் வாங்கும்போது ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கம்மி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. இது வந்து பதினாறு பேக் இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு பதினாலு ரூபாய்க்கு கிடைக்குது. இந்த மாதிரி வாங்கிட்டேன். இதுவே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து டூ மந்த் வரைக்கும் போதுமானதாக இருக்கும். அப்புறம் வந்து வறுத்த வேர்க்கடலை வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன், ஒரு இரநூறு கிராம் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காஃபி தூள் வந்து ரெகுலராக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது. அந்த மாதிரி பாட்டிலில் வாங்கினோம்னா சீக்கிரமாக கட்டி ஆகுது அப்படிங்கிறதுனால இந்த டூ ருபீஸ் பேக்கேஜ் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். நிறைய வாங்கலை. இப்போ வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணும்போது நான் காஃபி குடிக்கிறத கொஞ்சம் விட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வீட்டில் மட்டும் குடிக்கிறாங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருக்கேன். இவ்வளோ தான் வந்து இந்த மாதத்திற்கான மளிகை ஜாமான் பொருட்கள் வாங்கியிருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாவு பொருட்கள்லாம் நான் வாங்கலை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கினது இருக்குது. ஏன்னா ஜனவரி மாதத்தில் நம்ம வந்து பொங்கலுக்கு ஊருக்கு போயிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அங்கே போனதுனால ஒரு ஒன் வீக் அங்கே வந்து எங்களுக்கு வந்து இருந்தோம். அப்படி இருக்கும்பொழுது கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் மீதம் இருக்குது. அதனால் என்ன மீதி கண்டிப்பாக அந்த மாதம் தேவைப்படுதோ அதை மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய பில் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. பில் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து டிமார்ட்டில் வாங்கினது தான். இதில் வந்து எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரெகுலராக அங்கே தான் வாங்கிட்டு இருப்போம். ரேட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரீசனபிளாக இருக்குது. நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறதுனால ரெகுலராக நான் இதில் தான் வாங்கிட்டு இருக்கேன். டோட்டல் பில்லு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் எவ்வளோ அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். Saved seven seventy eight rupees வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நம்மளுக்கு வந்து இதில் வந்து லாபமாக இருக்குது. அதனால தான் பார்த்திங்கன்னா இந்த கடையில் வாங்குறேன். என்னோடய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். பட் இதில் வந்து நான் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தான் வந்து பர்ச்சேஸே பண்ணியிருக்கேன். அப்போது டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், என்ன கேட்பீங்கன்னா அரிசியெல்லாம் இதில் கொண்டு வரவே இல்லையே அப்படின்னு. இப்போ ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா ஹோல்சேலாக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சிப்பமாக எடுத்தாச்சு. ரெண்டு சிப்பம் அப்படிங்கிறது ஐம்பது கிலோ, அதாவது இருபத்தஞ்சு கிலோவுக்கு வந்து கால் சிப்பம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ரெண்டு சிப்பம் வாங்கியாச்சு. ரெண்டு சிப்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து சிக்ஸ் மந்த் வந்துடும். அதனால் ஒரு ஆறு மாதத்துக்கு எனக்கு அரிசி வாங்க வேண்டிய செலவே இல்லை. அதனால் மளிகை சாமானில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து மாதம் மாதம் ஓரளவுக்கு பணம் மிச்சப்படுது. அந்த பணத்தை வந்து கண்டிப்பாக அதை வந்து வேறு ஒரு சேமிப்பாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஹோல்சேலில் வந்து மிளகாய் வாங்குறது, புளி வாங்குறது, அப்புறம் வந்து ஜீரகம் அதெல்லாம் வந்து செட்டு ஜாமானாக வந்து கொல்லிமலை அடிவாரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து வி நேட்டிவ்ல இருந்து கொண்டு வந்துருவாங்க. அதனால் அந்த பொருளும் வந்து வாங்குறதில்ல. இந்த மாதிரி ந என்னென்ன பொருட்கள்லாம் நம்மளால் ஹோல்சேலில் வாங்கி வச்சுக்க முடியுமோ அந்த பொருளெல்லாம் நம்ம ஹோல்சேலில் வாங்கி வச்சுக்கும் போது மாதம் மாதம் செய்யக்கூடிய மளிகை செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக தான் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம பட்ஜெட்குள்ளே வாங்க முடியும், பணத்தையும் நிறைய சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.